கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்தின் சில காட்சிகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, பூமியின் ராஜ்யங்களுடைய வரலாற்றினுடைய முடிவுகள், இவைகளை வெளிப்படுத்துவது தான் வெளிப்படுத்தின விசேஷம். இதனுடைய ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான் பத்முத்துவில் சிறை கைதியாக இருக்கும் பொழுது கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது. பெரும்பாலும் அடையாள மொழிகளிலே எழுதப்பட்ட இந்த புத்தகம் மதிப்பிற்குரிய டாக்டர் ரெவரண்ட் பால்ராஜ் Athisayamani அவர்கள் மூலமாக நமக்கு கிராஸ்டிவின் மக்களுக்கு இது போதிக்கப்படுகிறது. தெய்வ மனிதர், தெய்வனால் பரிசுத்த ஆவியானவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற இவர்கள் கருக்கலான சத்தியங்களையும் ஆழமான உண்மைகளையும் மறைவான மறைப்பொருட்களையும் வெளிப்படுத்தி நமக்கு சொல்லி புரியக்கூடிய நல்ல தெய்வ மனிதர். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் அன்பு பால்ராஜ் ஐ அவர்களை வல்லமையாய் பயன்படுத்தி வருகிறார். இந்த வெளிப்படுத்தின விசேஷம் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய செய்தியின் தலைப்பு மகாவேசியின் முடிவு. வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். யார் இந்த மகாவேசி என்பதை முதலாவதாக கண்டுபிடித்துவிட்டு திரும்ப செய்தியை தொடர்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு ஒன்று. ஏழு கலசங்களுடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் வந்து என்னோட பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசியோடே பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருந்தார்களே. இன்னும் ஐந்தாம் வசனம் பாருங்கள். மேலும் ரகசியம், மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியில் எழுதியிருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த மகா வேசியும் பாபிலோனும் இணைந்து ஒருங்கிணைந்து காணப்படுவதாக இந்த அதிகாரம் முழுவதிலும் அடுத்த அதிகாரத்திலும் நாம் பார்க்கிறோம்.
மீண்டும் முதலாவது வசனம், ஏழு கலசங்களையுடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் வந்து என்னோட பேசி, நீ வா, திரளான தண்ணீர்களின் மேல். என்ன தண்ணீர்? பதினைந்தாம் வசனம், பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம். பொது ஜனங்கள், சர்வ தேசங்களிலும் உள்ள பொது ஜனங்கள், அந்த ஜனங்களை ஆளுகிற வேசி என்று சொல்லி, அந்த தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற வேசி என்று சொல்லி நாம் பொருள் கொள்ளலாம். ஏழு கலசங்களையுடைய அந்த ஏழு தூதர்கள் ஒருவன் வந்து என்னோட பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகாவேசியோடைய பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவருடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகளும் வெறிகொண்டிருந்தார்களே. திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கக்கூடிய வேசி, திரளான தண்ணீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? பதினைந்தாம் வசனம் பாருங்கள். பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே. தண்ணீர் அல்ல, தண்ணீர்கள், பல நாட்டு தண்ணீர்கள், அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கக்கூடிய வேசி, ஜனங்களை ஆண்டு வழிநடத்தக்கூடிய வேசி என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ராஜாக்களும் அவளோட வேசித்தனம் பண்ணினார்கள் என்று சொல்லி வேதத்திலே படிக்கிறோம். ராஜாக்கள்னா அரசியல் தலைவர்கள், பூமியை அல்லது பல ராஜ்யங்களை நாடுகளை ஆளக்கூடிய ஆட்சி தலைவர்கள் என்று சொல்லலாம். ஆக ரெண்டு காரியங்கள் முதலாவது வசனத்திலே. முதலாவதாக வேசித்தனம், இரண்டாவதாக ராஜாக்களுடைய ஆளுகை, ரெண்டு காரியங்கள் என்று சொல்லி அந்த பகுதியிலே நாம் பார்க்கிறோம். பதினேழாம் அதிகாரத்தின் ஆரம்பத்திலிருந்தே ஆட்டுக்குட்டியானவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிருகத்தோடும் அதன் ராஜ்யத்தோடும் யுத்தம் பண்ண ஆரம்பித்து விட்டார் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பதினேழாம் அதிகாரம் மத அமைப்பு, பொது மதங்களின் அமைப்பு. பதினெட்டாம் அதிகாரம் அரசியல் அமைப்பு. இந்த ரெண்டுமே ஒரு நாட்டுக்கு சரியாக அமையவில்லை என்றால் கேடு. ஒன்று மத அமைப்பு, அதை காத்துக்கொள்ள அரசியல் அமைப்பு. இந்த மதத்தை அரசியலோடு சேர்த்து ஆட்சிகளை அமைக்கிற அநேக கட்சிகள் பொதுவாக எல்லா நாடுகளிலும் இந்த ரெண்டுமே கலந்து அவர்கள் அரசியல் பண்ணி நாட்டின் ஆட்சியை பிடித்து பொதுமக்களுக்கு வேதனையையும் சோதனையும் உண்டாக்குவதாக நாம் உலகத்திலிருந்து அறிகிறோம். மீண்டும் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரம் மத அமைப்பு, பதினெட்டாம் அதிகாரம் அரசியல் அமைப்பு. அரசியல் அமைப்பினாலே பொருளாதாரம் பாதிக்கப்படுவதாக நாம் வரலாற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இறுதியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எழும்பி வந்து இந்த ரெண்டு காரியங்களை, மத அமைப்பையும் அரசியல் அமைப்பையும் அழித்துவிட்டு, இந்த உலகத்தை அழித்துவிட்டு புதிய வானம் புதிய பூமியை சிருஷ்டிக்கப் போவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் எழும்பி சாத்தானோடும் அந்தி கிறிஸ்துவோடும் கள்ளத்தீர்க்கதரிசியோடும் போரிட்டு அவர்களையெல்லாம் வென்று அவர்களையெல்லாம் நரகத்திலே தள்ளி தாம் ஆட்சி அமைக்கப் போகிறதாக வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அங்கே மத அமைப்பு கிடையாது. நாம் மதத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துவை சேர்ந்தவர்கள். We don't belong to a religion, we belong to a relationship. Relationship with the Lord Jesus Christ. மதத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. மதம் என்றால் வெறி என்று அர்த்தம். யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்று சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? யானைக்கு வெறி பிடித்து விட்டது என்று அர்த்தமாகும். மதத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சேர்ந்தவர்கள் நாம் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. திருச்சபை கற்புள்ள ஒரு கன்னிகை, திருச்சபை கற்புள்ள ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவி. இந்த ரெண்டு காரியங்களையும் முதலாவதாக பார்த்து விடுவோமா? ரெண்டு கொரிந்தியர் எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள், ரெண்டாம் வசனம். நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக, உங்களை யாரை? உங்களை, என்னை, திருச்சபையை, மொத்தத்திலே திருச்சபையை, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்க நியமித்தபடியால் திருச்சபை கற்புள்ள பரிசுத்தமான மாசற்ற கன்னிகையாக காணப்பட வேண்டும். உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்வதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். ஆக நாம் மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, எந்த ஒரு அரசியல் அமைப்பையும் சார்ந்தவர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள். அவருடைய ராஜ்யம் வரும் என்று ஆசையோடு நாம் காத்திருக்கக்கூடிய மக்கள் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. மற்றபடி ஒரு நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது என்றால் அது கர்த்தர் அனுமதிப்பது என்பதை மட்டும் நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஜனநாயக கடமைகளை, முதலாவதாக என்ன? ஓட்டுரிமை, அதையெல்லாம் தவறாக பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஐயா, ஒரு கட்சி சரியில்லையே, ஒரு கட்சி அரசியலை சார்ந்ததாக இருக்கிறது, ஒரு கட்சி மதத்தை சார்ந்ததாக இருக்கிறது, ஒரு கட்சி ஜாதியை சேர்ந்ததாக இருக்கிறது, ஒரு கட்சி பணத்தை சேர்ந்ததாக இருக்கிறது. இப்படி கட்சிகளெல்லாம் தாறுமாறாக இருக்கிறதே ஐயா, யாருக்கு ஐயா ஓட்டு போடுவது? நோட்டானி ஒன்று இருக்க, அதுக்கு போடுங்க. எந்த கட்சி உங்களுக்கு திருப்தி தரவில்லை என்றால், ஒரு கட்சி ஆண்டவரை மகிமைப்படுத்தவில்லை என்றால், சமரசம் பார்க்காமல், காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கர்த்தர் ஏவினபடியாக நீங்கள் ஓட்டு போட வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி கற்றுக் கொடுக்கிறது. சரி, அடுத்தாற் போல வெளிப்படுத்தும் விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பாருங்கள். முதலாவதாக கற்புள்ள கன்னிகையை கண்டோம். இப்போ முதலாவதாக கற்புள்ள கன்னிகை வெர்ஜின், திருச்சபை ஆண்டவருக்கு சொந்தம். இரண்டாவதாக மனைவி. எப்படி வாசிக்கிறோம்? வெளிப்படுத்தும் விசேஷம் பத்தொன்பது எடுத்துக்கொள்ளுங்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் பத்தொன்பது ஏழு முதல், நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம்.
இதற்கு முன்பாக கன்னிகையாக இருந்த திருச்சபை, ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாணம் வந்தது. அவருடைய மனைவி, முன்பு கன்னிகை, மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளை என்று தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். பரிசுத்தவான்களுடைய நீதி, ஆயத்தம். கன்னிகை மனைவியாகும் பொழுது தன்னை ஆயத்தம் பண்ணி கொள்கிறாள். எதிலே? பரிசுத்தமாக, பரிசுத்த கன்னிகையாக, பரிசுத்த மணவாட்டியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. காரணம், பரிசுத்தமின்றி தேவனை ஒருவரும் தரிசிப்பதில்லையே என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஆக திருச்சபை என்பது கன்னிகை, கர்த்தருடைய மணவாட்டி. இந்த மற்ற மதங்கள் என்று பார்க்கிறோமே, மற்ற மதங்கள், தவறான மதங்கள், மத கொள்கைகள், அவையெல்லாம் இந்த வேசிக்கு ஒப்பிடப்பட்டிருப்பதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்ப மகா வேசினா என்ன? உலக பிரகாரமான மதங்கள், புரிந்து கொள்ள முடியாத மதங்கள், ஒத்துக்கொள்ள முடியாத மதங்கள், மதங்களை சார்ந்திருக்கிறவர்களுக்கே தெளிவாக தெரியாத மதங்கள். கேள்வி கேட்கிறேனே, இந்த இந்தியா நாட்டிலே முப்பத்து முக்கோடி தேவர்களை வணங்குகிறார்களாமே, அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் யார்? அவங்க பெயர்கள் என்ன? அவர்கள் யார் யார்? அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் அவர்களுடைய பட்டியல் யாரிடத்தில் இருக்கிறது? ஒன்றுமே இல்லையே. கூகுள்ஸ்லாம் தேடி பார்த்தாச்சா, ஒன்றுமே இல்லையே. அவரவர் தங்களுடைய இஷ்டப்படி கொள்கைகளை ஏற்படுத்தி கொண்டு மக்களை குழப்பி ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்தவர்களை பிரிப்பதுதான் சாத்தானுடைய திட்டமாக இருக்கிறது. ஆக இந்த மகா வேசி என்று சொல்லப்படக்கூடிய மத அமைப்பு பிசாசின் திட்டம் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக ரெண்டு காரியங்கள். பதினேழாம் அதிகாரத்திலே மகாவேசியின் முடிவு, பதினெட்டாம் அதிகாரத்திலே பாபிலோனின் அழிவு என்று சொல்லி நாம் பார்க்கலாம். மகாவேசியும் பாபிலோனும் இணைந்து காணப்படுவதாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக விசுவாசம். விசுவாசத்தை விட்டு வழுவி விடக்கூடாது. ஆண்டவரை பற்றும் விசுவாசம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் இல்லாமல் வரக்கூடிய எல்லாமே பாவம் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லி வேதம் நமக்கு அறிவிக்கிறது. விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. என்ன விசுவாசம்? திருச்சபை கன்னிகை, திருச்சபை மணவாட்டி, இந்த விசுவாசம். அந்த திருச்சபையிலே அங்கமாக, அங்கத்தினராக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. இரண்டாவதாக விபசாரம், விரயமான காரியங்கள், விபசாரம். முதல் வசனம் மீண்டும் பாருங்கள். வெளிப்படுத்தும் விசேஷம் பதினேழு ஒன்று. ஏழு கலசங்களை உடைய அந்த ஏழு தூதரில் ஒருவன் வந்து என்னோட பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசியோடைய பூமியின் ராஜாக்கள், அப்படின்னா அரசாங்கங்கள், அரசுகள், பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவருடைய வேசித்தனமாகிய மதுவால், வேசித்தனம் மது ரெண்டும் இணைந்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மது மாது ரெண்டும் சேர்ந்து இணைந்து காணப்படுகிறது. மதுவால் பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருந்தார்களே என்று சொல்லி அந்த பகுதிகளை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக இந்த உலகத்தில் நான் வாழும் பொழுதே மதுவுக்கு விலகி, வேசித்தனத்திற்கு விலகி வாழ வேண்டியது நம்முடைய கடமை. அப்பதான் ஆண்டவருடைய கன்னிகையாக வாழ்வோம், ஆண்டவருடைய மணவாட்டியாக மாறுவோம் என்று சொல்லி நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பாவம், அந்த மகாவேசியின் பாவம், விபசார வேசித்தனம் என்று சொல்லி இந்த பகுதிகளிலே நாம் தெளிவாக தெளிவாக வாசிக்கிறோம். வேசித்தனத்திற்கு தண்டனை என்ன? தியத்தீரா சபை குறித்து நாம் பார்க்கிறோமே, வேசித்தனத்திற்கு பெரிய தண்டனை கட்டில் கடை என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. விபசாரம் பண்ணினால், வேசித்தனம் பண்ணினால் விளைவுகள் உண்டு. Consequences will follow. தாவீது விபசாரம் பண்ணினானே, தேவன் அதை மன்னித்தாரே. மன்னித்த பிறகு விளைவுகள் தொடர்ந்தனவே. Sin is punished even after repentance. மனம் திரும்பிய பிறகும் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பும் உண்டு, தண்டனையும் உண்டு, சிக்ஷைகள் உண்டு. ரெண்டு உதாரணம். ஒன்று ஆதாம். ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்கள். பாவத்தை சரியாக அவர்கள் அறிக்கை செய்யவில்லை. இருப்பினும் ஆண்டவர் அந்த பாவங்களை மன்னித்தார். தோலாடை உண்டு பண்ணி உடுத்தி ரட்சிப்பின் வஸ்திரமாக, நீதியின் சால்வையாக அணிந்து, இனி தோட்டத்துக்குள்ள நீங்க ஒழுங்கா இருக்கணும், கீழ்ப்படிஞ்சு இருக்கணும் என்று சொல்லவில்லை. உடனடியாக அந்த கனியை பறித்து புசித்து நித்தியமாக தோட்டத்தில் இருந்துவிடக் கூடாது என்று கருதி அவனை அந்த கனிக்கும் தோட்டத்துக்கு விலக்கி துரத்தி அடித்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கடவுளுக்கு மனுஷனுக்கு இடையே சுடரொளி பட்டயம் வந்தது. விளைவுகள் ஆரம்பித்தன. பிரசவ வேதனை பெருகியது, பூமி சபிக்கப்பட்டது, முள்ளுங்குறுக்கும் முளைத்தன, ஆபேல் படுகொலை செய்யப்பட்டான், காயின் தலை மறைவானான். நித்தம் நித்தம் யுத்தம் விளைவுகள். ஐயா இன்னொரு உதாரணம் சொன்னீங்க, தாவீது. தாவீது விபசாரம், பெரிய விபசாரன் என்று அவனை குறித்து நாம் சொல்லலாம். அடுத்தவனுடைய மனைவியை அபகரித்து கொண்டு அவளோடு விபசாரம் பண்ணி ஐம்பத்தோராம் சங்கீதம் பாவரிக்கையின் பாடலை பாடி தப்பித்துக் கொண்டான். தப்பித்துக் கொண்டான், ரட்சிக்கப்பட்டான். ரட்சிப்பின் சந்தோஷம் மீண்டும் அவனுக்கு கிடைத்தது. இருப்பினும் தண்டிக்கப்பட்டானே, விளைவுகள் தொடர்ந்தனவே. எதையெல்லாம் அவன் ஒளிப்படத்தில் செய்தானோ பிள்ளைகள் அவற்றையெல்லாம் பட்டப்பகலிலே செய்தார்கள். பட்டயம் அவன் வீட்டை விட்டு விலகாதிருந்தது. ஒரு நாயைப் போல வனாந்தரத்திலே துரத்தப்பட்டான். குகையும் கெபியும் அவன் தங்கும் இடங்களாயின. வாழ்க்கையே ஒரு பெரிய போராட்டமாகிவிட்டது. திருந்தினானா? இல்லையே. ஒன்பது மனைவிகள், எழுநூறு மறுமனையாட்டிகள், திருந்தவே இல்லையே. ஆனாலும் கர்த்தர் கிருபையினாலே தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே முன்னணி வகித்ததற்கு காரணம் அவனுடைய திறமை அல்ல, தாலந்து அல்ல, ஆண்டவருடைய கிருபை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம்.
அவன் விபசாரம் பண்ணும் பொழுது கூட நியாயப்பிரமாணம், தேவனுடைய சட்டம் ஆண்டிக்கும் ஒன்றுதான், அரசனுக்கும் ஒன்றுதான். ஆண்டிக்கு என்ன தண்டனையோ அது அரசனுக்கும் அதே தண்டனை தான். ஆனாலும் அந்த தண்டனை என்ன தண்டனை? தண்டனை என்று சொல்வதை விட தண்டனைகள் என்று சொல்லலாம். ஒன்று, தாவீது கல்லெறியப்பட்டு கொலை செய்யப்பட வேண்டும், அல்லது பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரிக்க வேண்டும், அல்லது அக்கினியினாலே சுட்டெரிக்கப்பட வேண்டும். காரணம் விபசாரம், அதை மறைக்க கொலை. இரட்டை பாவங்கள் ஆரம்பத்தில் இருந்தே ஆண்டவர் மன்னித்தாரே, விளைவுகள் தொடர்ந்தனவே. ஆனாலும் அந்த பாவத்தின் தண்டனையிலிருந்து அவன் தப்பி பரிகாரம் பெற்றானே. அதற்கு என்ன காரணம்? ஒரே காரணம்தான், ஒரே வார்த்தையை பிடித்துக் கொண்டான். தேவனே, உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபையின்படி எனக்கு இரங்கும், உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல் நீங்க என்னை சுத்திகரியும் என்று சொன்னதாக ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் ஆரம்ப வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். கிருபையை பற்றி கொண்டதினாலே, கடவுளுடைய கிருபை அவனோடு இருந்ததினாலே தண்டனைகளுக்கு, பெரிய பெரிய தண்டனைகளுக்கு அவன் தப்பித்துக் கொண்டான் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. கட்டில் கிடை, அது மட்டுமல்ல, கடுமையான விளைவுகள். இவையெல்லாம் நமக்கு தேவையா? தேவையே இல்லை. வேதத்தில் விபசாரத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அது பத்து கற்பனைகளிலே ஒன்று என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தாவீதும் அவனுடைய குடும்பமும் அவனுடைய பாவங்களினாலே விளைவுகளை சந்தித்தன என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. விபசாரம் நம்முடைய சரீரமாகிய ஆலயத்திற்கு விரோதமான பாவம் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. விபசாரம் பண்ணுகிறவன் அவன் ஆவியும் வேசியின் ஆவியும் ஒருங்கிணைந்திருக்கிறது என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்திலே கடைசி வசனங்களிலே நாம் காண்கிறோம். இந்த விபசார பாவம் அல்லது எந்த பாவமாக இருந்தாலும் அந்த பாவங்கள் எல்லாம் பிள்ளைகளை பாதிக்கின்றன என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். யோபுவின் புத்தகத்தை பாருங்கள். யோபுவின் புத்தகத்தை நாம் பார்க்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய பாவங்கள் பிள்ளைகளை பாதிக்கின்றன என்பதை நாம் அங்கே பார்த்து விடலாம். யோபு இருபத்தோராம் அதிகாரம், யோபு இருபத்தொன்னு பத்தொன்பது. தேவன் அவனுடைய அக்கிரமத்தை அவன் பிள்ளைகளுக்கு வைத்து வைக்கிறார். வைத்து வைக்கிறார்னா குவித்து வைக்கிறார். அதுதான் சரியான மொழிபெயர்ப்பு. வைத்து வைக்கிறார். அவன் உணரத்தக்க விதமாய், அல்ல தட்ட முடியாது, அலட்சியம் பண்ண முடியாது, எல்லாருக்கும் போல நமக்கு நடக்குது என்று எண்ண முடியாது. அவன் உணரத்தக்க விதமாய் அதை அவனுக்கு பலிக்க பண்ணுகிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக விபசாரம் என்பது குடும்பத்தை பாதிக்கிறது என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. சிம்சோன் விபசாரம் பண்ணினானே, கடவுளுக்கே அது அவமானமும் அவகீர்த்தியும் உண்டு பண்ணிற்று என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விபசாரத்தின் பாவம், அதனால வரக்கூடிய நிந்தை அழியாது என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எங்கே? நீதிமொழிகள் பாருங்கள், ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல். ஸ்திரீயுடனே விபசாரம் பண்ணுகிறவன் மதிகெட்டவன், அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான்.
வாதையையும் லட்சையையும், லட்சைன அவமானம் அடைவான். அவன் நிந்தை ஒழியாது, இருந்துகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப மனசுல வந்து போராடிக்கிட்டே இருக்கும். தூக்கம் வராது. அதை நினைச்சு நினைச்சு புலம்ப வேண்டியது இருக்கும். நல்ல கிறிஸ்தவர்களா அவர்கள் பண்ணிய பாவங்கள், அறிக்கை செய்த பாவங்கள், விட்டுவிட்ட பாவங்கள், மன்னிக்கப்பட்ட பாவங்கள் திரும்ப திரும்ப தலையில வந்து கொண்டே இருக்கும். அவன் நிந்தை ஒழியாது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். முப்பத்தி நாலு, ஸ்திரீயை பற்றி எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும். அவன் பழிவாங்கும் நாளில் தாப்ப விடான். அவன் எந்த ஈட்டையும் பாரான். அநேக வெகுமதிகளை கொடுத்தாலும் அமர்ந்திருக்க மாட்டான் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆக விபசாரம் வருங்காலத்திலே அந்த வேசியை சந்திப்பதற்கு முன்பே நம்முடைய வாழ்க்கையிலே விபசாரத்துக்கு விலகி, வேசித்தனத்திற்கு விலகி, விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்தமாக நம்மை காத்துக்கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்திலே விபசாரக்காரர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. மாம்ச சிந்தை மரணம் என்று சொல்லி ரோமரிலே நாம் வாசிக்கிறோம். யாக்கோபு நாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே விபசாரரே விபசாரிகளே என்று யாக்கோபு அழைப்பதாக பார்க்கிறோம். யாரே? உலக சிநேகம் உள்ளவர்கள், உலகத்தில் நம்பிக்கை வைக்கிறவர்கள். வெந்ததை தின்போம், வெறுமனை வாழ்வோம், விதி வந்தால் சாவோம் என்று சொல்லி உலக பிரகாரமான காரியங்களுக்காக மட்டும் வாழ்க்கை நடத்துவது இதுவும் விபசார வாழ்க்கை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் எடுத்து பாருங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய திருமண வாழ்க்கை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை விபசார வாழ்க்கையாக இருக்கிறதா, விக்கிரக வாழ்க்கையாக இருக்கிறதா என்பதை பார்த்து விடுவோமா? ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முடிய உங்களுக்கு எதையெல்லாம் அண்டர்லைன் பண்ணணுமோ, எதையெல்லாம் அடிக்கோடு போட்டுக்கொள்ள வேண்டுமோ போட்டுக்கொள்ளுங்கள். ஆதலால் அதற்கு பதிலாக நீங்கள் பூரிப்பாகுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லுகிறேன். அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசை வேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று சொல்லி தேவன் சொல்வதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்று முதல் முடிய கவனித்துக் கொள்ளுங்கள். யாரை திருமணம் செய்ய போகிறீர்கள்? A believer should marry a believer. விசுவாசி விசுவாசியை தான் திருமணம் செய்ய வேண்டும். இல்லை, அது விக்கிரகம், அது வேசித்தனம், அது விளையாட்டு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவம். சாதாரணமாக சொல்லவில்லை.
சாதாரணமாக சொல்லவில்லை, அதிக இதய பாரத்தோடு சொல்கிறேன். உங்கள் குடும்பம் அழியாமல் இருக்க வேண்டும் என்றால், உங்கள் குடும்பம் உடையாமல் இருக்க வேண்டும் என்றால், உங்கள் வீட்டில் உள்ள தம்பதிகள் பிரியாமல் இருக்க வேண்டும் என்றால், திருமணத்திற்கு முன்பே கர்த்தருடைய வசனத்தை கலந்துரையாடி ஆலோசனை பண்ணி நல்ல பழுத்த மூத்த போதகர்களோடு பேசி உரையாடி அவர்களிடமிருந்து இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை, ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆக முதலாவதாக விசுவாசம், இரண்டாவதாக விபசாரம், மூன்றாவதாக பார்க்கும் பொழுது மூன்றாவதாக விபரீதம். விபரீதம் என்று சொல்லியும் இந்த பதினேழாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பதினேழு பத்து முதல் பார்க்கும் பொழுது, வெளிப்படுத்தும் விசேஷம் பதினேழு எட்டு முதல், அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன். அவைகளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். அப்பொழுது தூதனானவன் என்னை நோக்கி, ஏன் ஆச்சரியப்படுகிறாய்? இந்த ஸ்திரீயினுடைய ரகசியத்தையும் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளை உடையதாய் இவளை சுமக்கிற மிருகத்தினுடைய ரகசியத்தை உனக்கு சொல்லுகிறேன். நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டாத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாகிய மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற ஏழு மலைகளாம் என்று சொல்லி தொடர்ந்து சொல்வதாக அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஏழு ராஜாக்கள், ஏழு மலைகள் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே ஆரம்பித்தோம். முதல் ஐந்து ராஜாக்கள் எகிப்து, அசீரியா, பெர்சியா, பாரசீகம் என்று சொல்லக்கூடிய நாடு, பாபிலோன், அதற்கடுத்தாற் போல கிரேக்க நாடு, இவைகளெல்லாம் கடந்து முடிந்து விட்டன. பின்ன பத்மு தீவிலே யோவான் இந்த தரிசனம் காணும் பொழுது ரோமாபுரி இருந்தது. இன்னும் கடைசியாக வரக்கூடியது அந்தி கிறிஸ்துவின் அரசாட்சி என்று சொல்லி நாம் தொடர்ந்து இந்த பகுதியில நாம் வாசிக்கிறோம். சாத்தானால் அங்கீகரிக்கப்பட்டு சாத்தானுடைய ஆளுகைக்கு உட்பட்டு கள்ளத்தீர்க்கதரிசியும் மிருகமும் உலக அரங்கிலே ஆட்சியை ஏற்படுத்துவார்கள் என்று சொல்லி தொடர்ந்து இந்த அதிகாரத்திலே அடுத்த அதிகாரத்தில் உள்ள கருத்துக்களிலிருந்து நாம் தெளிவாக கற்றுக்கொள்கிறோம். திருச்சபையானது கிறிஸ்துவுக்கு எதிராக மாறக்கூடிய நாட்கள் உண்டு. ஏனென்றால் அநேக மதங்கள், வெறிபிடித்த மதங்கள் ஆட்சி செய்ய முன் வருவதனாலே ஆண்டவரை பற்றும் வழிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழியும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இருப்பினும் இறுதியிலே ஆட்டுக்குட்டியானவர் ஜெயங்கொள்ளுவார் என்று சொல்லியும் வேதத்திலே இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். எங்கே? பதினாறாம் வசனம் முதல், நீ மிருகத்தின் மேல் கண்ட பத்து கொம்புகளானவர்கள் அந்த வேசியை பகைத்து அவளை பாழும் நிர்வாணமாக்கி அவளுடைய மாம்சத்தை பட்சித்து அவளை நெருப்பினால் சுட்டெரித்து போடுவார்கள். க்ளோஸ். தேவன் தம்முடைய வார்த்தைகள் நிறைவேறும் அளவும் அவர்கள் தங்கள் யோசனை நிறைவேற்றுவதற்கும் ஒரே யோசனை உள்ளவர்களாய் இருந்து தங்கள் ராஜ்யத்தை மிருகத்திற்கு கொடுக்கிறதற்கும் அவருடைய இருதயங்களை ஏவினார். ஆண்டவர் விட்டு பிடிக்கிறார், இன்னும் சான்ஸ் கொடுக்கிறார். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து கடைசியிலே பிடிக்கப்பட்டு அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம். கொஞ்ச நேரம், கொஞ்ச நாட்கள் ஆண்டவர் விட்டுக் கொடுப்பதாக பார்க்கிறோம். நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமேயாம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த மகா நகரத்தை குறித்து அடுத்த அதிகாரத்திலே நாம் தெளிவாக வாசிக்கிறோம். ஆக வேசித்தனத்தை விட்டு விலகி வாழ வேண்டும். மதுபானத்தை விட்டும் இந்நாட்களிலிருந்து நாம் விலகி வாழ வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். மதுபானம் வெறியை உண்டு பண்ணும், நம்மை கீழ்த்தரமாக்கும், நம்முடைய ஆஸ்திகளை எல்லாம் அகற்றி நம்மை ஏழைகளாக மாற்றிவிடும். இன்னும் மதுபானத்திலே பிரியமுள்ளவர்கள் கல்லெறியப்பட வேண்டும் என்று சொல்லி உபாகமம் இருபத்தொன்று இருபதிலே பார்க்கிறோம். மதுபான வெறி கொள்ளுகிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லி ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் மற்றவர்களுக்கு இடரல்களாக இருப்பார்கள். காரணம், மதுபானம் அமளி பண்ணும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. மதுபானத்திலே பிரியமாயிருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஞானம் இல்லை என்று சொல்லி நீதிமொழிகள் இருபத்தோராம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே பார்க்கிறோம். மதுபானத்தை பருகிவிட்டு உலகத்தில் வரக்கூடியவர்கள் நியாயங்களை புரட்டுவார்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் விக்கிரக வணக்கத்தின் மேல் ஆசை வைத்து விசுவாசத்தை விட்டு விலகி விக்கிரகத்தை வணங்குவதற்கு எத்தனைப்படுவார்கள் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் முடிவிலே தானியேலை பார்க்கும் பொழுது ஐந்தாம் அதிகாரத்திலே மதுபானம் மரணத்திற்கு ஏதுவாக வழி நடத்தும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இறுதியாக நரகத்தை அவர்கள் அடைவார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்தவர்களோ அல்லது மற்றவர்களோ மூன்று வகையாக அவர்களை பிரிக்கலாம். முதலாவதாக மரித்தவர்கள், அக்கிரமத்திலே பாவத்திலே மரித்தவர்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதல் பத்து வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். அக்கிரமத்திலே பாவத்திலே மரித்தவர்கள். ஆண்டவர் கெட்டவர்களை நல்லவர்களாக்க இந்த உலகத்திலே வரவில்லை, செத்தவர்களை ஜீவனுள்ளவர்களாக்க இந்த உலகத்திலே வந்தார்கள். அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்கள் ஜீவனாகிய கிறிஸ்துவை பெற்று வாழ வேண்டும். இரண்டாவதாக மதப்பற்றுள்ளவர்கள். முதலாவதாக மரித்தவர்கள், இரண்டாவதாக மதப்பற்றுள்ளவர்கள், வெறி கொண்டவர்கள். அந்த பணக்கார வாலிப தலைவன் நியாயப்பிரமாணத்தை கரைத்து குடித்தவன், கடைபிடித்தவன். ஆனால் ஆண்டவர் அவனை அழைத்த பொழுது துக்கத்தோட திரும்பி போய்விட்டான் என்று சொல்லி மார்க் பத்தாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். நிக்கோதேமு மத பக்தியுள்ளவன், மத பற்றுள்ளவன். அவன் யூதருக்குள்ளே ஒரு பெரிய அதிகாரி, ஜபாலயத்திலே அவன் ஒரு தலைவன், சனகரி மன்றத்திலே ஒரு தலைவன். ஆனால் இறுதி வரை ஆண்டவர் இறக்கும் வரை அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஏற்கனவே சொன்னேன், மதம் என்றால் வெறி என்ற அர்த்தம். யானைக்கு மதம் பிடித்து விட்டது என்று சொல்வார்கள். மதத்தை அல்ல, ஆண்டவரை சார்ந்து ஜீவிக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆக கிறிஸ்தவர்களோ மற்றவர்களோ இக்காலகட்டத்தில் முதலாவதாக மரித்தவர்களாக இருக்கிறார்கள், அல்லது மதப்பற்றுள்ளவர்களாக இருக்கிறார்கள், அல்லது மறுபடியும் பிறந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது மறுபடியும் பிறக்கிறார்கள். யோவான் முதலாம் அதிகாரம் பனிரெண்டாம் பதிமூன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனால் பிறந்தவர்கள், மறுபடியும் பிறந்தவர்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மரித்தவர்களாக மரித்தே கிடக்காமல், மதப்பற்றுள்ளவர்களாக மதம் மதம் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்காமல் மறுபடியும் பிறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி இந்த உலகத்தில் வாழ நாம் அழைக்கப்படுகிறோம். கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியில் எங்களை வழிநடத்தினீர், அதற்காக ஸ்தோத்திர சுவாமி. மகாவேசியின் முடிவை குறித்து இந்த நாளில் நாங்கள் உம்முடைய வேத அதிகாரத்திலிருந்து நாங்கள் படித்தோம் சுவாமி. நாங்களும் ஆண்டவர் இந்த உலகத்திலே அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாக வாழாமல், வெறுமனே கிறிஸ்தவ மதம் என்று சொல்லி மதப்பற்றுள்ளவர்களாக ஜீவிக்காமல், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரிலே கனி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனங்களை கை கொண்டு மறுபடியும் பிறந்தவர்களாக இந்த உலகத்தில் ஜீவிக்க நீர் எங்களுக்கு அருள் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.